எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம முட்டை சாதம் செய்ய போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேங்க. அதில் 100 ml வந்து கடலெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் ஒரு 4 வெங்காயம் ரொம்ப மெலிசாக, எவ்வளோ மெலிசாக வெட்ட முடியுமோ அவ்வளோ மெலிசாக வெட்டிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு மீடியம் சைஸில் 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தக்காளி வந்து நல்லா குழைய வேகணுங்க. அப்போ தான் வந்து நம்ம சாதம் கொட்டி கிளறும் போது தக்காளி வந்து அங்கங்கே நிற்காது. இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேஸ் வந்து சிம்லேயே தாங்க இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். இது ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ஸ்லோவாக தாங்க குக் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். நம்ம வந்து ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால் காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது இன்னும் 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டாங்க. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது ஓரமாக நகர்த்தி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 7 முட்டை உடச்சி ஊற்ற போகிறேங்க. இப்போ இதில் 7 முட்டை உடச்சி ஊற்றுருக்கேங்க. இப்போ இதை மட்டும் லைட்டாக கிண்டி விடுங்க. முட்டை மட்டும் தனியாக நல்லா வேகட்டும். நம்ம அது கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னா பொடி மாசு மாதிரி ஆகிடும். அதனால் இது மட்டும் தனியாக முட்டை மட்டும் வேகட்டும். இந்த அளவுக்கு தனியாக வரணுங்க. முட்டை உதிரி உதிரியாக வர வரைக்கும் நம்ம கிளறிக்கலாம். இப்போ சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து முட்டை வந்து நம்மளுக்கு முட்டை சாதத்தை சாப்பிடும் போது நம்மளுக்கு தனியாக தெரியும் முட்டை. நான் 300 கிராம் ரைஸை வந்து ஏற்கனவே வடித்து நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கேஸ் வந்து எரியுதுங்க, சிம்மில் தான் இருக்குது. அப்படியே லைட்டாக கலரிக்கலாம். இது வந்து தாராளமாக ஒரு 4 பேர் சாப்பிட்லாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எல்லா இடமும் படுற அளவுக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான எக் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசியாகவும் கொடுக்கலாம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.